வணக்கம். இப்போ நம்ம பார்க்க போகிற ஆசனம் விருக்ஷ ஆசனம். விருட்சம் என்றால் மரம் என்பது நமக்கு தெரியும். ஒரு மரம் எத்தனை ஆயிரம் மனிதர்களுக்கு சமம் என்பதை நாம் தெரிந்து கொள்வோம். இயற்கை கொடுத்த மிகப்பெரிய கொடை மரங்கள். நான் மனிதர்கள் ஒரு மரம் போல, ஒரு மிருகம் போல, ஊர்வன போல அல்லது பரப்பன போலவெல்லாம் இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்பை நமக்கு கடவுள் கொடுத்திருப்பதால் இந்த விருட்ச ஆசனத்தை நாம் செய்யும் பொழுது ஒரு மரத்திற்கு கிடைக்கக்கூடிய பலன்களை நாமும் பெற்றுக்கொள்ளலாம் என்பதை நம்மால் உணர முடியும். இந்த விருட்ச ஆசனம் செய்யும் போது நமக்கு ஏராளமான பலன்கள் கிடைக்கும். ஏன்னா இந்த ஆசனம் நம்ம ஒரு காலில் நின்று செய்கிறது. மற்ற ஆசனம்லாம் ரெண்டு காலை ஊண்டி செய்கிறோம். ஒரு காலை ஊண்டி நாம் செய்யும் பொழுது நம்முடைய உள்ளுறுப்புகளிலே மிகப்பெரிய ஒரு மாற்றம் ஏற்படுகிறது. நம்முடைய உடலில் இருக்கக்கூடிய 5.5 லிட்டர் ரத்தமும் ஒரு வித்தியாசமான டியூன்ல ஓடுது அப்படின்னு ஒரு பெரிய ஒரு முனிவர் சொல்றார். ஸோ இந்த ஆசனத்தை நம்ம ரெகுலராக ப்ராக்டிஸ் பண்ணோம்னா நம்முடைய உயர் ரத்த அழுத்தம் அப்புறம் குறைந்த ரத்த அழுத்தம் நமக்கு சீராகும் என்று சொல்கிறார்கள். ஹைப்பர் டென்ஷன், ஹைப்போடென்ஷன் இந்த ரெண்டுலையும் இருக்கிறவங்க ரெகுலராக இதை ப்ராக்டிஸ் பண்ணிட்டு வந்தாங்கன்னா ஒரு ஸ்டேஜில் மாத்திரை போடுறத நம்மளோட பின் அல்லது எந்த மாத்திரையாக இருந்தாலும் அந்த மாத்திரையை தாராளமாக நாம் விட்டுவிட முடியும். ஆனால் முறையாக செய்து பிபி செக் பண்ண பிறகு அப்புறம்தான் அவங்க மாத்திரையை விடணும். அந்த அளவுக்கு பலன் தரக்கூடியது இந்த விருக்ஷாசனம். ரெண்டாவது உங்களுக்கு கான்சன்ட்ரேஷன். வாழ்க்கையில் எந்த மனிதனுக்கு கான்சன்ட்ரேஷன் இருக்குதோ அவங்க தான் வாழ்க்கையில் உயர்ந்த நிலைக்கு வர முடியும். அப்புறம் தன்னம்பிக்கை வேணும், self confidence. இந்த கான்சன்ட்ரேஷனையும் தன்னம்பிக்கையையும் யாராவது வளர்த்து கொள்ளணும் அப்படின்னு நினைச்சா தயவுசெய்து இந்த விருக்ஷாசனத்தை ப்ராக்டிஸ் பண்ணுங்க. அளவற்ற ஒரு தன்னம்பிக்கையும் அளவற்ற ஒரு நம்பிக்கையையும் அளிக்கக்கூடிய உளவியல் ரீதியான பலன்களை தரக்கூடிய ஆசனம் இந்த விருக்ஷாசனம் என்பதை உங்களுக்கு நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன்.
ரெண்டாவது, நம்ம நல்லா நிற்கும் போது, ஏன்னா அந்த குதிங்கால்கள் தான் ரொம்ப சின்ன காலு, நம்முடைய 60 கிலோ 70 கிலோ வெயிட்டை தாங்கி நிற்கக்கூடியது. ஸோ ஒரு காலில் நிற்கும் போது நம்முடைய கால் முடிவில் இருக்கக்கூடிய அக்யூ பாயிண்ட்ஸ் ஒவ்வொரு பாயிண்ட்டும் முறையாக அழுத்தப்பட்டு நம்முடைய மூளை வரை சென்று ஒரு விதமான அதிர்வை கொடுக்கக்கூடியது. ஸோ ஒரு வித்தியாசமான ஒரு பலன்கள், ஒரு மின் அதிர்வு நம்முடைய உடலிலே ஏற்படுத்தக்கூடியது இந்த விருக்ஷாசனம் என்பதையும் நான் தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். ஸோ உடல் ரீதியான பலன்கள், உளவியல் ரீதியான பலன்கள். அப்புறம் இந்த தியானம் பண்ணணும் ரெகுலராக என்னால் உட்கார முடியல சார், கஷ்டமாக இருக்குது, கண்ணை மூட முடியலன்னு நினைக்கிறவங்க கொஞ்சம் தயவுசெய்து இந்த விருக்ஷாசனத்தை ப்ராக்டிஸ் பண்ணிட்டு அப்புறம் நீங்கள் தியானத்தில் உட்காந்து பாருங்கள். மனம் அலைபாய்கிற மனதை ஆட்டோமேட்டிக்காக ஒடுங்க வைக்கக்கூடிய, நிலைபெற செய்யக்கூடிய ஆசனம் இந்த ஆசனம். இந்த ஆசனம் எப்படி செய்வது என்று பார்ப்போம். நேராக நின்று கொள்வோம். இரு கைகளும் நல்ல தொடைகளில் அந்த தொடை மேலே ஒட்டி இருக்கட்டும். இப்பொழுது மெதுவாக நம்முடைய வலது காலை தூக்கி, ஆண்களாக இருந்தால் இடது தொடை மேல் வைத்துக் கொள்ளலாம். பெண்கள் அவ்வாறு செய்யக்கூடாது என்பதால் வலது காலை மடித்து இடது முழங்கால் மேல் வைத்துக் கொள்ளலாம். இப்பொழுது இது செவத்து பக்கத்துல எல்லாம் நின்று செய்யக்கூடாது. அந்த ஆசனம் உங்களுக்கு வரவே வராது. அப்புறம் தனியே நின்று தான் செய்யணும். இந்த நிலையிலே ஒரு காலில் நின்ற நிலையிலே நேராக மூச்சை இழுத்து கொண்டு இரு கைகளையும் அப்படியே விரிக்கிறோம். மெதுவாக விரித்து கொண்டு இந்த தோள் நிலையில வந்த உடனே உள்ளங்கையை மேல் நோக்கி திருப்பி நல்ல சிரித்த முகத்தோடு கண்களை நேராக பார்த்த நிலையிலே அப்படியே மேலே கொண்டு போறோம். Smiling face is very important. அப்படியே நரம்புகள் எல்லாம் நெகிழ்ந்து சந்தோஷமா இருக்கும் சிரித்த முகத்தில் இருக்கும்போது. சுவாசமானது ஆழமாக நீளமாக வைத்திருந்தோம் என்றால், சீரான சுவாசமாக இருந்தது என்றால் அற்புதமான அற்புதமான பலன்கள் கிடைப்பதற்கு வாய்ப்பு இருக்கிறது. இந்த நிலையில் இருந்துவிட்டு மெதுவாக மூச்சை வெளிவிட்டு கொண்டே இரு கைகளையும் கீழே கொண்டு வருவோம். அந்த தோள் நிலைக்கு வந்த உடனே உள்ளங்கையை கீழ் நோக்கி திருப்பி இரு கைகளையும் கீழே கொண்டு வந்து வைத்துவிட்டு மிக மெதுவாக நம்முடைய கால்களை, வலது காலை எடுத்து தரையில் வைப்போம். இதே போல இடது காலை தூக்கி வைத்து வலது தொடை மேல் வைப்போம்.
மூச்சை இழுத்துக்கொண்டே இரு கைகளையும் உயர்த்துவோம். இந்த தோள்பட்டை உயரத்திலே உள்ளங்கையை மேல் நோக்கி திருப்பி ஜஸ்ட் ட்விஸ்ட் the palm மேலே கொண்டு வந்து இரு உள்ளங்கைகளையும் ஒட்டி வைத்துக்கொண்டு நேராக பார்க்கிறோம். இந்த ஆசனத்தை யாராவது கண்களை மூடி செய்ய முடிந்தால் நீங்க இந்த பிரபஞ்சத்தையே கட்டி ஆளலாம் என்கிறார்கள். நம்முடைய இரத்த ஓட்டத்தோடு நாம் உண்ணுகிற உணவுகளோடு மிக தொடர்புடையது இந்த ஆசனம். இந்த ஆசனத்தை நாம் செய்து நிறைய பலன்களை பெறுவோம் என்று கேட்டுக்கொள்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்க, ரொம்ப பிடிச்சதுன்னா ஷேர் பண்ணுங்க. சேனலோட உடனடி அப்டேட்களை பெறுறதுக்கு உங்க யூடியூப் ஆப்ல இருக்கிற சகப்பு கலர் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி உடனே Subscribe பண்ணுங்க.